வந்து உயிரிழந்தவர்களுக்கு வந்து இதுவரைக்கும் கோரிக்கை விடுக்கல, இவங்களுக்கு வந்து இதற்கான நீதியை வந்து எந்த ஒரு கூட்டணி கட்சியும் கேட்கல, அதனால வந்து தமிழக முதல்வர் வந்து பதவி விலகணும் அப்படின்னு வந்து தொடர்ந்து எதிர்கட்சியினர் குற்றம் சாட்டியிருக்காங்க. இதை எப்போ எப்படி பாக்குறீங்க நீங்க?
கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிற இந்த துயரச் சம்பவம் நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். அரசு இதிலே தொடர்புடைய நபர்கள் சிலரை கைது செய்திருக்கிறது. மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்திருக்கிறது. காவல்துறை கண்காணிப்பாளரை பணியிடை நீக்கம் செய்திருக்கிறது. ஒரு நபர் நீதிபதி தலைமையிலான ஒரு நபர் விசாரணை கமிஷன் அமைத்திருப்பதாகவும் சிபிசிஐடி விசாரணைக்கு ஆணையிட்டிருப்பதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தவரையில் இந்த நடவடிக்கைகள் மேலும் கள்ளச்சாராய சாவுகளை தடுக்கும் என்பதற்கு உத்தரவாதம் இல்லை.
நம்ம ஏரியா.
அரசே மதுபான கடைகளை நடத்துவதன் மூலம் கள்ளச்சாராயத்தை தடுக்க முடியும் என்று தொடர்ந்து நியாயப்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. கடந்த காலங்களில் அப்படி நியாயப்படுத்தப்பட்டு உள்ளது. ஆனால் அவ்வாறு இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஒருபுறம் அரசு மதுபானம் வியாபாரம் நடந்து கொண்டே இருந்தாலும் இன்னொரு புறம் மிக சாதாரணமான எளிய மக்களை குறிவைத்து கள்ளச்சாராயம் அந்த வியாபாரமும் அந்த சந்தையும் வேகமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு சான்றுதான் கடந்த ஆண்டு மரக்காணத்தில் நடந்த இருபத்தி ரெண்டு பேர் பலி, இப்போது கள்ளக்குறிச்சியிலே கருணாபுரத்திலே நடந்திருக்கிற இந்த நாற்பதுக்கும் மேற்பட்ட பலி. ஆகவே முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும். அதன் பின்னர் கள்ளச்சாராய நடவடிக்கைகளை தீவிரமாக கட்டுப்படுத்த வேண்டும். இந்த சாவுகளுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய யாராயிருந்தாலும், காவல்துறை உள்ளிட்ட எந்த துறையை சார்ந்த அதிகாரிகளாக இருந்தாலும், மெத்தனால் வியாபாரத்திலே கள்ள வணிகத்திலே தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் அனைவரையும் சட்டத்தின் முன் நிறுத்தி விசாரிக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி எனது தலைமையில் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை சென்னையிலே ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம்.
ஆனா தாங்கள் வந்து ஒரு கூட்டணி கட்சியில வந்து திமுக கூட்டணி கட்சியில இருக்கிறீங்க. ஆனா தமிழக அரசை எதிர்த்து இப்ப வந்து திமுக தலைமையிலான அரசு தான் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி புரியுறாங்க. ஆனா நீங்க வந்து அவங்களுடைய கூட்டணியில வந்து இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது தமிழக அரசை எதிர்த்து நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா?
இது ஒரு முக்கியமான கோரிக்கை, மக்களுக்கான கோரிக்கை. தமிழக அரசு மதுவிலக்கு கொள்கையிலே உடன்பாடு உள்ள அரசு தான். ரெண்டாயிரத்தி பதினாறிலே அவர்கள் மக்கள் தேர்தலுக்கு தேர்தலுக்கு அளித்த மக்களுக்கு அளித்த அந்த வாக்குறுதியிலே முழு மதுவிலக்கை நடைமுறைப்படுத்துவோம் என்று கூறியிருக்கிறார்கள், குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே திமுக அரசுக்கு திமுகவுக்கு மதுவிலக்கிலே முழு மதுவிலக்கிலே உடன்பாடு உண்டு, அதிலே அவர்களுக்கு மாறுபாடு இல்லை. ஆகவே அந்த உடன்பாடான கருத்தை நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். முழுமையான மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த முதல்வர் முன்வர வேண்டும். படிப்படியாக வேணும் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். இந்த அரசு மதுபான கடைகளின் மூலம் வருகிற வருமானத்தை வைத்து ஆட்சி நிர்வாகத்தை நடத்த தேவையில்லை. நாங்கள் களை வெட்டியாவது சம்பாதித்து அரசுக்கு பணம் செலுத்த தயாராக இருக்கிறோம். கடைகளை மூடச் சொல்லுங்கள் என்று தாய்மார்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இதை நான் மீண்டும் முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காகவே இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம்.
ஆனா தற்பொழுது வரை எதிர்க்கட்சி தலைவர், அதே மாதிரி பாஜக தலைவர் முதற்கொண்டு நீங்க கூட வந்துட்டீங்க. ஆனா தற்போது தமிழக முதலமைச்சர் வரைக்கும் இது வரைக்கும் இந்த மக்களை வந்து சந்திக்கவில்லை அப்படிங்கிறது வந்து இந்த சமூக வலைதளங்கள் வந்து வைரலாகி இருக்கு. எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
அமைச்சர்கள் உடனடியாக வந்திருக்கிறார்கள். உரிய நடவடிக்கைகளுக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். முதல்வரும் இந்த பகுதியில் வந்து மக்களை சந்தித்தால் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும்.
அப்படி என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் தமிழகத்தில் பூர்ண மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் அப்படிங்கறத உங்களுடைய கோரிக்கையா?
நாங்கள் நீண்ட காலமாக அந்த கோரிக்கையை தான் முன்வைத்து வருகிறோம். மீண்டும் அதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
பூர பூரண மதுவிலக்கு அமல்படுத்தவில்லை என்றால் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டங்கள் ஏதாவது நடத்தப்படுமா?
அதற்காக இந்த ஆர்ப்பாட்டம். இல்ல, முதல்ல நடத்த சொல்லி ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், அப்புறம் பார்க்கலாம்.
Okay sir, thank you.